வணக்கம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நல்ல வளமான மண் இருந்தால்தான் நல்ல அறுவடை எடுக்க முடியும். எங்களோட தோட்டத்து மண்ணு பார்த்தீங்கன்னா, முழுவதுமான களிமண் பூமி தான் அது. அதுல மண் அவ்ளோ ஹார்டா இருக்கும். வாங்குன புதுசுல அதுல மக்குச்சத்து ரொம்பவே கம்மியா இருந்தது. ஸோ அந்த மண்ணை எப்படி வளப்படுத்துறது அப்படின்றதுக்கு நாங்க பலவிதமான முறைகள கையாண்டோம். அதுல ஒ- ஒரு effective and cost effective and easy அப்படின்ட்டு பார்த்தா, இப்ப நம்ம பார்க்க போறது தான். ஒவ்வொரு மரத்து பக்கத்துலயும் ஒரு பள்ளம் தோண்டிக்கிறது. ஒரு அடி ஆழம் இருந்தா போதும். அதுல நம்ம வீட்ல டெய்லி சமைக்கும்போது வேஸ்ட் ஆகும் இல்லையா? குழம்பா இருக்கட்டும் சரி, காய்கறி கழிவு, பழக்கழிவு, அப்புறம் அரிசி பருப்பு கழுவுனது, மாமிசம் கழுவுறது, அது எல்லாத்தையும் ஒரு பாட்டில்ல போட்டு வச்சுக்கிட்டே வருவேன். அதுல என்ன பண்ணுவேன்னா, ஒரு சிறு துண்டு வெல்லமோ, இல்ல தயிர் ஒரு ஸ்பூனோ போட்டுட்டோம்னா, ஃபெர்மென்டேஷன் ப்ராசஸ் அப்பவே ஆரம்பிச்சுரும். இத ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த பள்ளத்துல போட்டு நல்லா மூடிடுறது. இது வந்து என்ன ஆகும்னா, சீக்கிரமாவே மக்கிடும். ஏன்னா நம்ம ஃபெர்மென்டேஷன் ப்ராசஸ் ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. மண்ணுல இருக்க உயிரினங்களும் மக்குறதுக்கு நல்ல விதத்துல உபயோகமா இருக்கும். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மூடிட்டோம் இல்லையா? இதுல இதே இடத்துல ஒரு பத்து, பதினஞ்சு நாள் கழிச்சு நம்ம ஏதாவது காய்கறி செடிய விதை போட்டு நடலாம். இப்ப அந்த சத்து வந்து அந்த செடிகளுக்கு நேரடியா சீக்கிரமாவே கிடைச்சிரும். இதுல எலி வந்து தோண்டும் அந்த மாதிரி பிரச்சனையே இல்ல. ஏன்னா மண்ணுல நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம் இல்லையா? அதனால எலி பிரச்சனை இதுல இல்ல. மேலும் இதுல மண்புழுவோட பெருக்கம் வந்து நல்லாவே பார்க்க முடியுது எங்களால. ஸோ நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற குப்பை நமக்கே பயன்படுற விதத்துல இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். மண்ணிலிருந்து வந்ததை மண்ணுக்கே கொடுப்போம் அப்படின்றதுல ஒரு சந்தோஷம்தான். அதனால தரை தோட்டம் வச்சிருக்கவங்க இந்த முறையை பயன்படுத்தி பாருங்க. நல்லாவே பலன் தருது. நன்றி.